தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த தினத்தை முன்னிட்டு இளையான்குடி கிழக்கு ஒன்றிய திமுக சார்பில் ஒன்றிய செயலாளர் தமிழ்மாறன் தலைமையில் சூராணம் புனித ஜேம்ஸ் தொடக்கப்பள்ளியில் மாணவர்களுக்கு இனிப்புகள், பேக் மற்றும் நோட்டு புத்தகங்கள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசி இரவிக்குமார் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர், மாவட்ட IT wing வழக்கறிஞர், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். முன்னதாக சூராணம் பகுதியில் கழக இருவண்ண கொடியை ஏற்றி வைத்த சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசி ரவிக்குமார் அங்குள்ள பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார்.
மேலும் பள்ளியின் தாளாளர், ஆசிரியர்கள், எம் பள்ளி மாணவ செல்வங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று.
அன்பிற்குரிய முன்னாள் அமைச்சரும் நமது சட்டமன்ற உறுப்பினர் சகோதரியார் தமிழரசி ரவிக்குமார் அவர்களும் இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் சகோதரியார் அவர்களுக்கும் இங்கே எவ்வளோ வருகை இருக்கின்ற ஒன்றிய கவுன்சிலர்கள், ஒன்றிய நிர்வாகிகள் அனைவரையும் வரவேற்று நமது இந்த சூராணம் வீதிக்கு இந்த தேர்வுணு வீதியை ரொம்ப மோசமாக ஒரு மூணு மீட்டர் அகலத்தில் இருந்தது. அந்த வீதியை நல்ல அகலமாக போட்டு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அதை அடுத்து நமது சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுடைய நிதியை ஒதுக்கி ஐந்து மீட்டர் அகலத்தில் அந்த நல்ல அகலமாக அந்த பாதை செல்ல வேண்டும் என்பதற்காண்டி இந்த பள்ளி வளாகத்தை சுற்றி போடுகிறோம். அதே போல் இன்னும் அந்த குறையெல்லாம் இருக்குது. அந்த வேலையெல்லாம் அந்த கூடிய நேரத்தில் இந்த மழை காலம் முடிஞ்சோடனே எல்லா வேலையும் செஞ்சிருவோம். இன்று இளைய தளபதி உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய துணை முதல்வர் அவர்களுடைய பிறந்த நாளை கிழக்கு ஒன்றியத்தின் சார்பாக நம்ம சூராணத்தில் கொண்டாட வேண்டும் என்று விரும்பினோம். அதுக்கு அனுமதி அளித்து இவர்களுக்கெல்லாம் நலத்திட்ட உதவிகள் கொடுப்பதற்கு பள்ளி தாளாளர் அவர்கள், நமது தலைமை ஆசிரியர் அவர்கள், ஆசிரியர் பெருமக்கள்லாம் அவ்வளவு ஒத்துழைப்பு கொடுத்ததுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு நமது சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுடைய.